அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்தியலிங்கத்தின் மனைவி KN நேருவை சந்தித்தாரா? வைத்தியலிங்கம் திமுகவில் இணைய உள்ளாரா? வைத்தியலிங்கம் அதிமுகவின் சோழமண்டல தளபதி என பெயர் பெற்றவர். சசிகலாவால் அடையாளம் காட்டப்பட்டிருந்தாலும் கூட பிற்காலத்தில் சசிகலாவுக்கு எதிராக மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருந்தார். அதிமுகவின் ஐவர் அணியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தார். அமைச்சரவையிலும் மிக முக்கிய துறைகளில் இவர் இடம்பெற்றிருந்தார். மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வைத்தியலிங்கத்துக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. இப்படி அதிமுகவின் மிக முக்கிய தலைவராக வலம் வந்தவர் வைத்தியலிங்கம். ஒரத்தநாடு தொகுதியில் 5 முறை போட்டியிட்டு 4 முறை வெற்றி பெற்றுள்ளார். வரும் தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் அவர் வெற்றி பெறுவது கேள்விக்குறி என பலர் கூறி வருகிறார்கள். ops அதிமுகவில் இணைந்துவிட வேண்டும் என்றுதான் தொடர்ந்து பயணித்து வந்தார், முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அது நிறைவேறவில்லை. தற்பொழுது ops தனி அணியாக செயல்படும் முடிவிற்கு வந்துவிட்டார். வேறு கட்சி அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ops ஒருவேளை அதிமுகவில் இணைந்தாலும் கூட மீண்டும் வைத்தியலிங்கத்துக்கு ஒரத்தநாடு தொகுதி ஒதுக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் அமைச்சரவையில் இவர்களுக்கு இடம் கிடைக்குமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இவர்கள் அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்பில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வைத்தியலிங்கம் ops எப்படியாவது செல்லட்டும், நாம் அதிமுகவில் பேச்சுவார்த்தையை நடத்துவோம், நமக்கு இல்லை என்றாலும் நமது மகனுக்காவது முக்கிய பொறுப்பு கொடுத்தால் அதிமுகவில் இணைந்து விடலாம், மேலும் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை வழங்க வேண்டும், இது இரண்டிற்கும் உத்தரவாதம் கொடுத்தால் ops அணியிலிருந்து வெளியேறி அதிமுகவில் இணைந்து விடலாம் என சில காலம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு அவருக்கு பாசிட்டிவான எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதன் விரக்தியில்தான் வைத்தியலிங்கம் அவர்கள் சமீப காலமாக சைலண்ட் மோடில் இருந்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்பாக வைத்தியலிங்கத்தின் மனைவி KN நேருவை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. வைத்தியலிங்கத்தின் மனைவி அவர்கள் KN நேருவின் சொந்த ஊர் என்று கூறப்படுகிறது. அந்த ஆலோசனையின் பொழுது வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்தால் அவருக்கு ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், மேலும் அமைச்சரவையில் பங்கு தர வேண்டும். அந்த இரண்டிற்கும் திமுக உறுதியளித்தால் வைத்தியலிங்கத்தை திமுகவில் கொண்டு வந்து இணைப்பது எனது பொறுப்பு என அவர் பேசியிருந்ததாக கூறப்படுகிறது. வைத்தியலிங்கத்திற்கு திமுகவில் இணைவதற்கான விருப்பம் இல்லை என்று கூறப்பட்டாலும் கூட வைத்தியலிங்கத்தின் மகனின் எதிர்காலம் மற்றும் வைத்தியலிங்கத்தின் மனைவி போன்றோர்கள் இனிமேலும் ops அணியில் இருந்து என்ன செய்ய போகிறீர்கள், அதிமுகவில் இணையலாம் என்று காத்திருந்தீர்கள், அதுவும் நடைபெறவில்லை, NDA கூட்டணியிலிருந்தும் வெளியேறிவிட்டீர்கள், உங்கள் அரசியல் காலம் முடிந்துவிட்டது, உங்களது மகனின் அரசியல் காலத்தை பாருங்கள், அவரது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஏதாவது வலிமையான கட்சியில் நாம் இணைய வேண்டும், அதிமுகவில் இணைய முயற்சி செய்தீர்கள், அது நடைபெறவில்லை, ஒருவேளை நீங்கள் அதிமுகவில் இணைந்தாலும் கூட வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. அதிமுகவின் முக்கிய தலைவர்களான அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் போன்றவர்கள் சமீபத்தில் திமுகவில் இணைந்து விட்டார்கள். மேலும் திமுகவை தொடர்ந்து எதிர்த்து வந்த அதிமுகவின் பல தலைவர்கள் திமுகவில் இணைந்து திமுகவில் அமைச்சரவையிலும் இடம்பெற்றுள்ளார்கள், முக்கிய பதவியையும் பெற்றுள்ளார்கள். நீங்கள் ஏன் தொடர்ந்து அதிமுகவில் இருக்க வேண்டும்? மேலும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அதிமுக வேறு, தற்பொழுது இருக்கக்கூடிய கழகம் வேறு. இனிமேலும் நீங்கள் அதிமுகவில் பயணிக்க வேண்டாம் என வைத்தியலிங்கத்தின் குடும்பம் தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் OPS அவர்கள் சமீபத்தில் முதலமைச்சர் mk.stalin ஐ சந்தித்து ஆலோசனை நடத்தியிருந்தார். ஒரே நாளில் 3 முறை சந்தித்திருந்தார். அப்பொழுது OPSோடு வைத்திலிங்கம் முதலமைச்சர் வீட்டின் வாசல் வரை வந்தவர். ஆனால் முதலமைச்சரை சந்திக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஏனெனில் அது தேவையில்லாத பிரச்சனைகளையும் யூகங்களுக்கும் வழிவகுத்துவிடும் என அவர் நம்பியதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்று அவர் திமுகவில் இணைய தொடர்ந்து தயக்கம் காட்டி வந்தாலும் கூட வைத்திலிங்கத்தின் குடும்பம் தொடர்ந்து வைத்திலிங்கத்தை திமுகவில் இணைத்துவிட வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து வைத்திலிங்கத்திற்கு பாசிட்டிவான பதில் வரவில்லை என்றால் வைத்திலிங்கமும் மிக விரைவில் திமுகவில் இணைந்து விடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் OPSஇன் மற்றும் ஒரு தளபதியான மனோஜ் பாண்டியன் கூட திமுகவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவருக்கு வரும் தேர்தலில் ஆலங்குளம் தொகுதி ஒதுக்கப்பட்டால் அவரும் திமுகவில் ஐக்கியமாகி விடுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.